உங்களோடு pastor Jenson Sivakasi. Operation rising lion Bible வசனம் தொடர்பாகவே இஸ்ரேல் ஈரான் மீது நடத்திய ஆபரேஷனுக்கு ஆபரேஷன் ரைசிங் லயன் என்று பெயர் வைத்துள்ளனர் என்பதை யாராலும் மறுக்க முடியாத ஒன்று. ஈரானின் மீது கொடிய தாக்குதல் நடத்துவதற்கு முன் இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு செய்த காரியம் இன்று பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. தாக்குதல் நடத்துவதற்கு முன் முந்தைய நாளான வியாழக்கிழமை அன்று எருசலேமில் உள்ள வெஸ்டர்ன் வால் என அழைக்கப்படும் மேற்கு சுவரில் பிரார்த்தனை செய்ததும் அங்கு ரகசிய குறிப்பு எழுதி வைத்துள்ளதை இஸ்ரேல் இராணுவம் அறிவித்துள்ளது. மேற்கு சுவர் என்பது வெஸ்டர்ன் வால் என்றும் அழுகையின் சுவர் என்றும் இது டெம்பிள் மவுண்டின் மேற்கில் அமைந்துள்ள ஒரு புனிதமான இடமாகும். இது எபிரேய மொழியில் கோட்டெல் ஹமாரவி என்று அழைக்கப்படுகிறது. இது ஏரோதின் அரண்மனையின் ஒரு பகுதியாக இருந்து வந்தது. இது யூதர்களுக்கு மிகவும் புனிதமான இடமாகும். எருசலேமில் யூதர்கள் கட்டிய முதல் ஆலயம் மற்றும் இரண்டாவது ஆலயம் எதிரி மன்னர்களால் தீக்கிரையாக்கப்பட்டன. அதன் ஒரு பகுதிதான் மேற்கு சுவர். மேற்கு சுவருக்கு வரும் யூதர்கள் அங்கு குறிப்பு எழுதி சுவர் இடுக்கில் வைத்துவிட்டு பிரார்த்தனை செய்வது வழக்கம். அப்படித்தான் ஈரானை தாக்குவதற்கு முன்பாக மேற்கு சுவரில் இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு பிரார்த்தனை செய்தார் என்றும் அப்பொழுது அந்த இடத்தில் ரகசிய குறிப்பு எழுதி சுவர் இடுக்கில் வைத்தார் என்பதை, அந்த ரகசிய குறிப்பில் நெதன்யாகு என்ன எழுதியிருக்கிறார் என்பதை இன்று இஸ்ரேல் இராணுவம் வெளியிட்டுள்ளது. நெதன்யாகு எழுதியது பைபிள் வசனம். நெதன்யாகு எழுதியது பைபிள் வசனம். எண்ணாகமத்தின் புஸ்தகம், பழைய ஏற்பாட்டில் எண்ணாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். அந்த ஜனம் துஷ்ட சிங்கம் போல எழும்பும், பால சிங்கம் போல நிமிர்ந்து நிற்கும். அது தான் பிடித்த இரையை பட்சித்து வெட்டுண்டவர்களின் இரத்தத்தை குடிக்கும் மட்டும் படுத்து கொள்வதில்லை என்றான். இதைத்தான் இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு எழுதி வைத்துள்ளார். இஸ்ரேல் நாட்டை உலக வரைபடத்தில் இல்லாதபடிக்கு அழித்து விடுவேன் என்றும் ஒரு மூட்டை பூச்சியை நசுக்குவது போல நசுக்கி மத்திய தரைக்கடற்பகுதியில் அழித்து விடுவேன் என்றும் அன்றைய நாளிலே எகிப்தின் அதிபர் நாசர் கொக்கரித்தான். நடந்தது என்ன? எகிப்தியன் பெண்டுகளைப் போல முக்காடிட்டு அழுவார்கள் என்ற வேத எழுத்தின்படி பெரும் தோல்வியை கண்ட நாசர் நெடுவழியாய் அழுது கொண்டு போனான். அவனுடைய முடிவு சீக்கிரம் வந்தது. இஸ்ரவேலுக்கு விரோதமாய் நீ வருவாய் என்றால் அங்கு ஒன்றை பார்ப்பாய், இஸ்ரவேல் ஜனங்களை பார்க்க மாட்டாய், அந்த இஸ்ரவேலை காக்கின்ற தெய்வத்தை பார்ப்பாய். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். God bless you.